ஹலோ கைஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா பர்த்டே எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் நான் வந்து ஒரு சில பேருக்கு வந்து thanks சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கடவுளுக்கு தான், ஏசப்பாக்கு தான். ஏன்னா அன்றைக்கி நிறைய பேர் நினச்சோம், உங்களுக்கே தெரியும் இப்போல்லாம் நடுவில் நடுவில் அடிக்கடிக்கு மழை பெய்யுது, மேகமூட்டமாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்கும், ஆனால் அன்றைக்கி மழையே வராது. திடீர்னு நல்லா வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். ஸோ வந்து நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். ஐயோ, நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ஒரு ஷெட்டு, அது வந்து எங்கள் அப்பாவோட ஓனரோட இடம் தான். அவர் வந்து எங்களுக்கு இப்போ எங்கள் அப்பானால அவர் வந்து எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, உன் பேரை தானே பண்ணிக்கோ அப்படின்ட்டு கொடுத்துருக்காரு. என் சீமந்தமும் அங்கே தான் நடந்திருக்கும். பேபி ஷவரில் கூட வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே தான் நடத்துனோம். அதுவும் பாதி ஷெட்டு தான் இருக்கும், மீதி ஃபுல்லாக எதுவுமே இருக்காது. ஸோ மழை பெஞ்சால் கூட ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஃபுல்லாக நினச்சிட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனால் அன்றைக்கி மழை வந்ததுன்னா சுத்தமாக எல்லாமே சொதப்பிடும் அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். வார்த்தைக்கு வார்த்தை, ஐயோ அன்றைக்கி மழை வந்துச்சுன்னா என்ன ஆகுறது, என்ன வந்துச்சு, அதே தான் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. எனக்கும் சரி, என் ஹஸ்பண்டுக்கும் சரி, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சரி, அதே தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காட்ஸ் கிரேஸில் சுத்தமாக மழையே பெய்யல. அன்றைக்கி மார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்தது, நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். பட் ஆனால் ப்ரேயர் எப்படி சொல்கிறது, நாங்கள் மட்டும் ப்ரேயர் பண்ணல, எங்கள் குடும்பமே ப்ரேயர் பண்ணியிருக்கு. எங்கள் அம்மா சரி, ஆன்ட்டியாக சரி, எல்லாருமே அன்றைக்கி ப்ரேயர் பண்ணியிருக்காங்க மழை வரக்கூடாதுன்ட்டு. ஸோ அதே மாதிரி ஏசப்பா வந்து அன்றைக்கி மழை வராமல் இது பண்ணியிருக்காரு, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக வந்து ஜீசஸ்க்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக நடந்து முடிஞ்சது. நாங்கள் நிறைய இது பண்ணோம், ஐயோ பாப்பா ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆச்சே, நம்ம ஃபஸ்ட்டு பையன் பர்த்டே ஆச்சே அப்படின்ட்டு ஒரு இதில் எல்லாத்துக்கும் பயந்தோம். ஐயோ இவ்வளோ ஆகுமோ, என்ன இது இவ்வளோ செலவாகுமோ அப்படின்ட்டு. பட் ஆனால் ஏசப்பாட்ட நான் ப்ரே பண்ணது என்னென்னா, ஏசப்பா ட்ரெஸ்ஸுலேருந்து நாங்கள் எது வாங்கினாலும் சரி, பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கினாலும் சரி, ஷூ வாங்கினாலும் சரி, சாக்ஸ் வாங்கினாலும் சரி, எல்லாமே எப்படி சொல்கிறது, நீங்கள் செலக்ட் பண்ணாதான் தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நாங்கள் அதை வாங்கணும். அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் தடுத்து நிறுத்திடணும். எதாக இருந்தாலும் சரி, நான் என்னோடய மேரேஜுக்கும் நான் அப்படி தான் ப்ரே பண்ணேன். ஏசப்பா நான் என்ன ட்ரெஸ் போடணும், நான் என்ன வியர் பண்ணணும், எனக்கு ஆக்சுவலி நான் வந்து எப்படி அவரோட பொண்ணு நான், அந்த எனக்கு பார்த்து பார்த்து இப்போது ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு பிடிக்கலனா அதை நீங்கள் தடுத்து நிறுத்திடுங்க. எனக்கு எது எது நல்லாயிருக்குமோ, எது செட் ஆகுமோ, அது வந்து எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும், எல்லாமே உங்களோட இதுவாக தான் இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் ப்ரேயர் பண்ணேன். அதே மாதிரி தான் என் பையனுக்கும் ப்ரேயர் பண்ணேன் நான். அதே மாதிரி ஏசப்பா வந்து சாப்பாடு விஷயத்துலையும் சரி, கேக் விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி, சூப்பராக வந்து ஏசப்பா வந்து எங்களுக்கு இது பண்ணி கொடுத்துட்டாரு. நாங்கள் ப்ரேயர் பண்ணது கரெக்டாக ஏசப்பா வந்து அந்த ப்ரேயரை வந்து அக்செப்ட் பண்ணி எங்களுக்கு எல்லாமே அவரோட கிருபையில் நல்லா நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து thanks வந்து ஆப்வியஸாக என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான்.
அவர் வந்து இந்த வீடியோ பார்ப்பாரா தெரியல. அவர் சும்மாவே என்னோட நான் பேசுகிற வீடியோலாம் பார்க்க மாட்டார். பார்க்க மாட்டாரா, அவருக்கு டைமே இருக்காது, வேலைக்கு போய்ட்டு வரதுக்கு டைம் இருக்கும். அவருக்கு தான் thanks சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் அவங்கக்கிட்ட கூட சொல்லலை. என்னென்னா, எல்லாத்துலேயும் எப்படி சொல்கிறது, நம்ம பையன் நம்ம தான் செய்யணும். நாங்கள் ஆக்சுவலி சிம்பிளாக வைக்கலாம் அப்படின்ட்டு நினச்சோம். பட் ஆனால் வரவங்களே வந்து இதுக்கு பேர் சிம்பிளா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா நடந்திருக்கு. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஒரு விஷயத்துலையும் சரி, ஜோசப் வந்து அவங்க பையனுக்கு ஒரு டேடியாக எல்லாமே சூப்பராக சிறப்பாக பண்ணிட்டான். எப்படி சொல்கிறது, பெஸ்ட்டாக எல்லாம் பண்ணிட்டான். ஆக்சுவலி எனக்கு என்கிட்ட டெக்கரேஷன் கூட எதுவுமே சொல்ல, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் எதுவுமே. ஆனால் சூப்பராக பண்ணிட்டாங்க. கேக் கூட என்ன கேக் ஆர்டர் பண்ணியிருக்கேன், என்ன நான் வந்து என்ன சொன்னால், சிம்பிளாக பண்ணு, சிம்பிளாக வாங்க, எல்லாமே சிம்பிளாக செஞ்சிரு அப்படி தான் சொன்னேன். பட் ஆனால் அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, என் பையனுக்கு நான் செய்கிறேன், நான் செய்யாமல் வேறு யார் செய்வா, எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கேக்லேருந்து டெக்கரேஷன்லேருந்து ஃபுட்லேருந்து அப்புறம் வேறு என்ன ட்ரெஸ்ஸுலேருந்து எங்களுக்கு ட்ரெஸ்ஸுலேருந்து அப்புறம் நிறையா எல்லாமே வந்து பெஸ்ட்டாக ஒரு டேடியாக ஒரு ஹஸ்பண்டாக பெஸ்ட்டாக செஞ்சுட்டாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்லணும், எப்போயுமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பெஸ்ட்டு தான். இப்போ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எங்கள் அப்பா தான் இந்த உலகத்துலேயே பெஸ்ட்டு டேடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி எனக்கு என் ஹஸ்பண்ட் தான் உலகத்துலேயே பெஸ்ட்டு. நான் எப்படி சொல்கிறது, என்ன தான் சண்டை வந்தாலும் சரி, என்ன தான் தப்பு செஞ்சாலும் சரி, நான் வந்து அவனை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வந்து அவங்கள வந்து அவன் இவன் வாடா போடா தான் பேசுவேன். அவங்களுக்கும் அதான் பிடிக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து இப்போ கூட பாருங்களேன், ஒரு ஃப்ரெண்டாக தான் நாங்கள், ஒரு ஃப்ரெண்டுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் தான் எங்களுக்குள்ளே இருக்கும். எல்லாமே ஃப்ரீயாக பேசுவோம், ஓப்பனாக பேசுவோம், எல்லாம் ஜாலியாக இது பண்ணுவோம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு இதுவே இருக்காது, ஃப்ரெண்டு மாதிரி தான் ஜாலியாக சுற்றிட்டு பழகிட்டு பேசிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து எப்பவுமே வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, எப்படி சொல்கிறது, பின்னாடிலேருந்து நம்மளுக்கு தேர்ட் பர்சன் பேசுகிறதுலாம் தெரியும். ஐயோ இவன் இப்படியா அப்படியா, ஐயோ இவன் இப்படியா அப்படின்ட்டு சுத்தமாக நல்லா கண்டுக்கவே மாட்டான். நான் என்னை பற்றி நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் எப்படி தெரியுமா, என் காது முன்னாடி என் மூஞ்சுக்கு முன்னாடியே வந்து பேசினா நான் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போயிடுவேன். அதை இப்படி இப்படி தலையாட்டுவேன், இப்படி இப்படி தலையாட்ட போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நான் வந்து அந்த இடத்துல திருப்பி பேசி ஆட்டிடியூட் காமிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா என்னை பற்றி எனக்கு தெரியும், ஹஸ்பண்ட் பற்றி எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஏசப்பாக்கு எங்களோட கேரக்டர் எப்படின்ட்டு அது வந்து கடவுளுக்கு தெரியும். அது வந்து நான் எல்லாருக்கிட்ட ப்ரூவ் பண்ணிவிட்டு ஐயோ இல்லை நான் இப்படி என் ஹஸ்பண்ட் இப்படி அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா வாழ போகிறது நாங்கள் ரெண்டு பேர், அவ்வளோதான். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன தான் ஆனாலும் நான் வந்து அவனை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன். அவன் ஆக்சுவலி இதை எப்படி நடத்த போகிறான், இப்போது நம்மளுக்கு இருக்க பயம் விட ஒரு ஃபாதருக்கு, ஏன்னா வேலைக்கு ஐயோ நம்ம பையனுக்கு நம்ம வந்து சும்மா இது பண்ணிவிடு அது பண்ணிடுப்பா, இது பெஸ்ட்டாக பண்ணிடுப்பா, பையன் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ஒய்ஃபாக ஒரு லேடிஸாக சொல்ல தான் முடியும். ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு மென்னுக்கு வேலை செய்கிற ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் தெரியும். ஐயோ நம்ம யார்கிட்ட இவ்வளோ காசு வாங்குறது, நம்ம இவ்வளோ பண்ணணுமே அப்படின்ட்டு அவங்களுக்கு தான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். லேடிஸோட ஜென்ஸ்க்கு தான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். ஸோ வந்து நான் இந்த இடத்துல வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். Thanks இல்லை, லவ் you so much.
ஒரு பெஸ்ட்டு டேடியாக நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்ட. ஆக்சுவலி நீ எப்பயோ ப்ரூவ் பண்ணிட்ட ஒரு பெஸ்ட்டு டேடி தான். பட் ஆனால் உன் பையனுக்கு நீ சூப்பராக செஞ்சுருக்க. நீ வந்து ஐயோ நம்ம என் பையன் நான் சரியாக செய்யலையோ அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, அப்படிலாம் கிடையாது. நீ சூப்பராக பண்ணி முடிச்சிட்ட, ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க மணி விஷயத்தில். அவங்களுக்கும் நான் thanks சொல்லிடுறேன். மணி விஷயத்தில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எங்கள் சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் இன்னொருத்தன் என்னோடய ஃப்ரெண்டு, அவனுக்கு நான் முக்கியமான thanks சொல்லணும். அவன் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு, அதான் என்னோடய காலேஜ் ஸ்கூல்மேட்டோட ஃபியான்சி. அவன் வந்து எனக்கு 5 இயர்ஸாக வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். நான் வந்து மச்சான் தலை வா தலை அப்படி தான் நான் வந்து அப்பத்துலேருந்து காலேஜ் டைம்லேருந்து நான் அப்படி தான் எங்களோட கான்வோலாம் இருக்கும். ரொம்ப எங்களோட பர்த்டேல ஒரு மெயின் பார்ட்டாக இவனும் இருக்கான். ஆக்சுவலி நாங்கள் டெக்கரேஷன் என்ன நினச்சோன்னு பார்த்தீங்கன்னா, சவுகார்பேட்டில் வந்து ஒரு பர்த்டே டெக்கரேஷனாக ஒரு கடையில் ஃபுல்லாக டெக்கரேஷன் பொருளாக இருக்கும். அது ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஒரு 2000ல் பலூனு அது இதுன்னு வாங்கி நம்மளே சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு பிளான் இருந்துச்சு. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே வரதுக்கு ஒரு 3 டேஸ் பிஃபோர் தான் கடவுளாக அவன்கிட்ட பேசினாரா என்னன்னு தெரியல. அவனே ஃபோன் எப்படி சொல்லுது, நான் சும்மா நான் எதுக்கு சொன்னேன்னா இன்விடேஷன் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணேன். அதுக்கு தான் அப்போ தான் நான் பேச ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து கேட்டான், என்ன எதனா ஹெல்ப் வேணும்னா கேளு, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சா அப்படின்ட்டு. இல்லைப்பா சிம்பிளாக தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு நான் ஷார்ட்டாக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி நான் கான்வோ ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் ஆனால் அவன் எனக்கு கால் பண்ணி என்னென்ன பண்ணுறீங்க, என்ன விஷயம் ஏது அப்படின்னு எல்லாமே கேட்டால் நானும் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்லாம் அவன் பண்ணுறான் இப்போது, அவனோட வேலையாக தான் ஒரு டீமாக வந்து பண்ணுறாங்க. ஸோ வந்து அவன் என்கிட்ட கேட்டிருந்தான். நான் சொன்னேன், அப்பா என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, நாங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறோம். ஸோ வந்து என்னால் அவ்வளோலாம் இது பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லும் போது நான் வந்து அண்ணா கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் கிட்டே பேசினா பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் பையனுக்கு கொடுக்குற கிஃப்டாக நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை விட்டான். ஆக்சுவலி அவன் எங்கள் வீட்டுக்கு வந்து, அவனும் என் ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்து என்கிட்ட நேர்லேயே பேசினாங்க. எப்போது பர்த்டேக்கு வர்றதுக்கு ஒரு 3 டேஸ் பிஃபோர் தான் பேசினாங்க. பேசி இப்போது நான் சொன்னேன், அப்பா ரொம்ப இதுவாலாம் பண்ணாத, நான் அவன் பண்ணுறேன்னு சொல்லிட்டான். அப்போ கூட நான் சொன்னேன், ரொம்ப இதுவாலாம் பண்ணாத, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இல்லை, நான் நீ எதுவுமே தர தேவையில்ல, நான் ஏற்பாடு பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன், அவன் நம்ம பையன், நம்ம பையன், நான் வந்து உன் பையனுக்கு கிஃப்டாக பண்ணுற மாதிரி பாப்பா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நீ நினச்சிக்கோ, நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, காசுலாம் கொடுக்க தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன், என் பசங்களாம் இருக்காங்க, டீம்லாம் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அவன் சொன்ன உடனே தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ ரேட் கேட்பாங்க என்ன ஏதுன்ட்டு. ஆனால் என்கிட்ட அவன் ஒரு ரூபா கூட வாங்கலை. அதுவும் இல்லாமல் பர்த்டே அன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவன் தான் ஹெல்ப் பண்ணான் எங்கள் ஹஸ்பண்ட் கூட இருந்து. ஆக்சுவலி இந்த வாட்டி பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. அவரும் அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க.
அவரும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வந்து இவனும் கூட தான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஜோசப் வந்து உன் ஃப்ரெண்டு தான் பார்த்தான், அவன் இல்லைனா அவ்வளோதான், அவன் தான் வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சான் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. ஓ அப்படின்ட்டு. காலேஜ் டைமோட எங்களோட அந்த பேசுகிற இதுவெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. நான் பேசுகிற ரொம்பலாம் கல்யாணம் ஆகிட்டக்கப்புறம் ரொம்பலாம் நான் பேசுகிறதில்ல. ஸோ வந்து சூப்பராக வந்து அவன் பண்ணி கொடுத்துருந்தான். அவனுக்கு வந்து ரொம்ப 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 thanks Sri, ரொம்ப ரொம்ப thanks. Thanks சொன்னால் அப்புறம் நீ திட்டுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்கு, அவ்வளோதாங்க. ஐயோ வேறு யாருமா, எல்லாருக்குமே thanks. ஒரு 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 சின்ன சின்ன விஷயத்துலையும் நீங்கள் வந்து ஹெல்ப், ஒரு பார்ட்டாக இருந்திருக்கீங்க. எப்படி சொல்கிறது, என் பையனை கலப்புறதுல கூட என் தங்கச்சி வந்து, என் ரெண்டு தங்கச்சி வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் அன்றைக்கி பர்த்டே ஃபுல்லாக சிறப்பாக முடிஞ்சுது. எல்லாமே சூப்பராக அன்றைக்கி சூப்பராக நடந்து முடிஞ்சுது. என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி நான் வந்து அன்றைக்கி சாட்சி சொல்லிவிட்டு டெஸ்டிமோனி சொல்லிவிட்டு ஒரு சாங் ஒன்று பாடிட்டு இது பண்ணலாம்னு நினச்சேன். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டலில் வந்து பொருத்தனை பண்ணது அதுதான். நான் வந்து சாட்சி சொல்கிறேன், எனக்கு இப்படி நடந்தால், இது நடந்துச்சுன்னா நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பொருத்தனை பண்ணேன். அது நடந்தது. பட் ஆனால் நான் இந்த டைமில் சாட்சி சொல்லலாம்னு நினைக்கும் போது அன்றைக்கி அந்த சூழ்நிலை அப்படி நான் அமையலை. ஏன்னா வந்த பாஸ்டர் வரல, பாஸ்டரோட அசிஸ்டண்ட் வந்திருந்தாங்க. ஏன்னா பாஸ்டரால் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். அவர் வந்து டக்கு டக்குன்னு இங்கே முடிச்சுட்டு அங்கே ப்ரேயருக்கு போனதுனால அவர் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டார். ஸோ வந்து அன்றைக்கி டெஸ்டிமோனி சொல்கிற அளவுக்கு டைம் சுத்தமாக இல்லை, அதுதான் உண்மை. ஸோ வந்து நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து இதுக்கப்புறம் இது நெக்ஸ்ட்டு வீடியோ வரும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு டெஸ்டிமோனி ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு சாங் ஒன்று பாடுறேன். அது ஆக்சுவலி நான் அப்படி தான் பொருத்தனை பண்ணேன். பொருத்தனை பண்ணது டெஸ்டிமோனி தான். ஆனால் வந்து ஒரு சாங் ஒன்று பாடிட்டு ஒரு டெஸ்டிமோனி சொல்கிறது தான் எனக்கு என்னோடய பழக்கம். ஏன்னா எங்கள் சர்ச்சில் கூட நான் அப்படி தான் பண்ணுவேன். ஒரு சின்ன ஒரு லைன் ஒரு ஸ்டான்ஸாக பாடிட்டு அதுக்கப்புறம் தான் டெஸ்டிமோனி சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ எங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், யார் பார்த்தாலும் சரி, எல்லாருக்கும் ரொம்ப thanks. நீங்களும் வந்து இந்த பர்த்டேக்கு ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு பாட்டாக இருந்திருக்கீங்க. ஸோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து இது ஒன்று முக்கியமாக சொல்லணும். யூடியூப்பில் வந்து நான் பர்த்டே வரதுக்கு முன்னாடி போடுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்லாம் போட்டிருந்தேன். நிறைய விஷஸ் நான் எதிர் கூட பார்க்கல. ஐயோ எவ்வளோ விஷஸ்ஸு, ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் கிஃப்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. பாப்பாவுக்கு கிஃப்ட்ஸ்லாம் ஒரு சில பேர் யூடியூப்லேருந்து சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்துருந்தாங்க. எங்கள் சிஸ்டர் இன்லா அவங்க யூடியூப் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அவ்வளோதான் கைஸ், இதை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இது ஒரு வீடியோவாக எடுத்து போடணும்னு நினச்சேன், போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் சொன்ன மாதிரி அந்த டெஸ்டிமோனியும் கண்டிப்பாக வரும்.
ஓகே கைஸ், மறக்காமல் எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சினா மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய்.